இன்னைக்கு வந்து நிறைய சமயத்தில் வழிகாட்டுகிறோம், வழிகாட்டுறோம், குறுக்கு வழிகளை காட்டுறோம், பசப்பு வழிகளை காட்டுறோம், ஏமாத்த வழிகளை காட்டுறோம், தந்திரமான வழிகளை காட்டுறோம், பசப்பு வழிகளை காட்டுறோம். நேரிய நல்ல வழிகளை காட்டுறோமா? நல்ல தலைவன் நல்ல வழிகளை, நேரிய வழிகளை கற்று கற்றுக் கொடுப்பான். ரெண்டு காரியம் இதில். ஒன்று, நல்லது எது நேரியதுன்னு அவனுக்கு தெரியணும், அவன் நடக்கணும், நடந்து வழிகாட்டணும். சாமுவேல் செய்கிறார். நேரிய வழிகளில் ஆண்டவர் விட்டு விலகாம தன்னுடைய வார்த்தைகளை ஒருபோதும் தரையில் விழவிடாத ஆண்டவரை தாங்கி பிடிக்கிற ஒரு பெட்டகமாக சாமுவேல் ஆண்டுடைய வழிகளில் நடந்தார். அந்த வழிகளை மக்களுக்கு கற்றுத்தருகிறார். அந்த வழிகளில் மக்கள் நடக்க வற்புறுத்துகிறார், அவர்களை வழிநடத்த வழிநடக்க வைக்கிறார். அதுதான் இப்போ வந்து நம்ம நல்ல வழிகளை நேரிய வழிகளை கற்றுத்தரணும். நான் வந்து மறையர்களில் சொல்கிறது ரொம்ப சின்ன கருத்து தான். உங்கள் பையன் ஃபீல்டில் ஜெயிக்கணும்னா கிரிக்கெட் கற்றுக் கொடுங்க. உங்கள் பையன் தண்ணியில் ஜெயிக்கணும்னா நீச்சல் கற்றுக் கொடுங்க. உங்கள் பையன் ஆடிட்டோரியத்தில் ஜெயிக்கணும்னா மியூசிக் கற்றுக் கொடுங்க. உங்கள் பையன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஆண்டவரை கற்றுக் கொடுங்க. நிறைய சமயத்தில் மியூசிக்கு, சிலம்பாட்டம், ஜூடோ அல்லது வந்து பரதநாட்டியம் அல்லது செஸ்ஸு அல்லது நீச்சல் எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்போம். ஆண்டவரை கற்றுக் கொடுக்க மாட்டோம். இவன் எல்லாத்துலையும் ஜெயிப்பான், வாழ்க்கையில் தோற்றுருவான். என்ன பையன்? நம் பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தால் அத்தனையும் ஜெயிப்பான். நம்ம சின்ன சின்ன காரியங்களை ஜெபிக்க கற்றுக் கொடுக்குறோம் இல்லையா, வாழ்க்கையை ஜெயிக்க கற்றுக் கொடுக்குறோமா? அதுதான் முக்கியம். நல்ல நேரிய வழிகளை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். சாமுவேல் அறிந்தார், இந்த நல்ல நேரிய வழி இதுன்னு புரிஞ்சாரு. நான் கேரண்டி, இதுக்கு நான் கேரண்டி, நின்று நட, நான் நடந்தேன் நீ நடன்னு சொல்லி கொடுக்கிறார். முடியும், அதுதான் முக்கியம். காந்தியடிகளை பார்க்கறதுக்கு ஒரு அம்மா வந்தாங்க. நான் சொன்னான்னு தெரியல, காந்தியடிகளை பார்க்கறதுக்கு ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, என் பையன் ரொம்ப ஸ்வீட்டு சாப்பிட்றான், தயவு செஞ்சு அவன்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லி திருத்துங்க பாபுஜின்றாரு. காந்தி பார்க்குறாரு, சிரிக்கிறாரு. அம்மா போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்கம்மாங்கிறாரு. போகிறாங்க. ரெண்டு வாரம் கழிச்சு அது அந்த பிர்லா மந்திருக்கு வராங்க. பாபுஜி பார்த்து, பாபுஜி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தேன்ல, என் பையன் வந்துட்டான், ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள், ஏகப்பட்ட ஸ்வீட்டு சாப்பிட்றான், உடம்புக்கு நல்லதில்லை, வயிற்றுல பூச்சி, அப்புறம் வயிற்று வலின்னு கஷ்டப்படுறான். வயசான அம்மா, படிப்பறிவில் அதிகம் இல்லாதம்மா, பாசம்மா பாபுஜி சொன்னால் கேட்பான்னு சொல்கிறாங்க. இப்போ காந்தியடிகள் சொல்கிறாரு, அறிவுரை சொல்கிறாரு, அழகாக சொல்கிறாரு, அவன் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறாரு, அவனும் ஏற்றுக்கிறான். இனிமேல் சாக்லேட் சாப்பிட்றதையோ சர்க்கரை பொருட்களான இனிப்பை சாப்பிட்றத குறைச்சிக்கிறேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். அந்த அம்மா பையனை கூட்டிகிட்டு போகுது. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து திரும்பி வருது. பாபுஜி இதை ஏன் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ பாபுஜி சொல்கிறார், காந்தியடிகள் சொல்கிறாரு, நானும் ஸ்வீட்டு விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நிறுத்த முடியுமான்னு யோசித்து பார்த்தேன், என்னால் முடிஞ்சது, அதனால் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்னாராம். காந்தியுடைய சுயசரிதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல தலைவன் தான் அறி நல்வழிகளை அறிந்திருப்பான், முடியுமா என்று யோசித்து வாழ்ந்து பார்ப்பான், வாழ்ந்து காட்டிய பாதைகளில் மக்களை வழிநடத்துவான். நல்ல நேரிய வழிகளை நான் கற்றுக் கொடுப்பேன். அந்த ஓடோஸ் என்கின்ற டெரெக் என்கின்ற அந்த வழி என்பது வாழ்வின் நெறி. நல்ல நேரிய வழி ஆண்டவரின் வழி என்பதை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம் என்றால் அவன் கனடாவில் இருந்தாலும் ஜெர்மனியில் இருந்தாலும் அல்லது ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் அல்லது உகாண்டாவிலே தொழிற்சாலையுடைய மேனராக பணியாற்றினாலும் அவன் ஆண்டவரின் பிள்ளையாக வாழ்வான், வாழ்வை வெற்றி கொள்வான்.